தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாற்று மொழியினர் நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்பட வேணாம். உங்களை தூண்டி விடக்கூடியவர்கள் அவர்களுக்கு தெரியும் நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரியான ஒரு அரசியலை முன்னெடுக்குது அப்படின்றது. நாங்க அனைத்து மக்களுக்குமான அரசியலை தான் நாங்க முன்னெடுக்கிறோம். அதனால வந்து நாம் தமிழர் கட்சி வந்தா எங்க இருக்கக்கூடிய மாற்று மொழியினர் எல்லாம் வந்து விரட்டி அடிச்சுவாங்க. இந்த பழக்கமே எங்களுக்கு கிடையாது. இந்த பழக்கமே எங்களுக்கு கிடையாது. ஈராயிரம் ஆண்டுகளாக இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லா மக்களோட இணைந்துதான் வாழ்ந்து. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆட்சிக்கு அப்புறமும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சியில தமிழ்நாட்டு மக்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய சக தேசிய இன மக்களோட இணைந்துதான் நாங்க வாழ போறோம். தமிழ்நாட்டுல அந்த இந்தியன் கான்ஸ்டியூஷனை சொல்லுவாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பிரைமஸ் இன்டர் பாரஸ்ன்னு சொல்லுவாங்க. பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர் சொல்லும்போது பிரைம் மினிஸ்டர் வந்து கேபினெட் மினிஸ்டர்கள்ல, அமைச்சர்கள், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்ல எல்லா எல்லாரு கூடயும் அவர் ஒருத்தர் தான், சமமானவர் தான். ஆனா என்ன, மினிஸ்டரோட கொஞ்சம் முன்னாடி நிற்பார். பிரைமஸ் இன்டர் பாரஸ் எல்லாருமே சமம் தான், பிரைம் மினிஸ்டர் கொஞ்சம் முன்னாடி நிற்பார், அவ்வளவுதான். தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரம் தமிழர்களுக்கு வேணும் அப்படிங்கிறதா நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை தவிர ஏனைய தேசிய இன மக்களை நாங்க அடிப்போம், அவங்கள வந்து விரட்டி விட்டுருவோம், இந்த மாதிரியான தவறான அவதூறுகளுக்கு நீங்க பலியாகாதீங்க. அது சத்தியமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்கள் தயவு செய்து வந்து எங்களை நம்புங்க. நாம் தமிழர் கட்சி தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள், உருதை தாய்மொழியாக கொண்டவர்கள் எல்லாருமே நாம் தமிழர் கட்சி மிக முக்கிய பொறுப்புகள்ல, மாநில பொறுப்புகள்ல, மாவட்ட பொறுப்புகள்ல, பாசறை பொறுப்புகள்ல களமாடிட்டு இருக்காங்க. அதனால இந்த அச்சம் தேவையற்றது, தேவையற்றது.
தெலுங்கு அமைப்பினர் போராட்டத்தின் போது தமிழ்நாடு தெலுங்கர்களுக்கான நாடு அப்படிங்கிற கோஷத்தை முன் வச்சாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழர்கள் தமிழர்களுக்கென்று மொழிவாரி இந்தியாவுல வந்து முத முதல்ல வந்து மொழிவாரி மாநிலம் கேட்டது வந்து ஸ்ரீ பொட்டி ராமலு, அவர் ஒரு தெலுங்கர். முத முதல்ல மொழிவாரியாக பிரிக்கப்பட்ட மாநிலம் வந்து ஆந்திர பிரதேஷ் தான். ஆந்திர பிரதேஷ் அதுக்கப்புறம் தெலுங்கானாவா பிரிஞ்சது. மொழிவாரி மாறி மாநிலம் கேட்டது வந்து தெலுங்கர்கள் தான். அப்போ வந்து தமிழர்களுக்கு தமிழர், மலையாளத்துக்கு மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் கேரளம், கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் கண்ட கன்னடர்கள், மராட்டியத்துல தாய்மொழியாக கொண்டவர்கள் மகாராஷ்டிரா, குஜராத்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் குஜராத், அவங்க தான் வந்துச்சு. அதனால வந்து எல்லாருக்கும் தனித்தனி மாநிலங்கள் இருக்கு. அதனால வந்து நீங்க அவங்க அச்சப்படுறது தேவையற்றது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து விஜயநகர பேரரசு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழர்கள் வழிபாட்டு தலங்களை விட்டு விரட்டப்பட்டார்கள். இங்க இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்களான பண்டாரங்கள் தான் வந்து பல கோயில்கள்ல பூஜைக்குரியவர்களாக இருந்தாங்க, பூஜை செய்யறவங்களா இருந்தாங்க. அவங்கள விரட்டி விட்டது இவங்க தான். அதனால வந்து தமிழர்களுக்கு அவர்கள் என்ன செய்தார்களோ அதை வந்து தமிழ்நாட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழர்கள் இவர்கள் செய்வாங்களோ செஞ்சிருவாங்களோ நமக்கு அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. இந்த அச்சம் தேவையற்றது அப்படின்னு நான் சொல்றேன். எல்லா உரிமையும் அனைவருக்கும் தான். தரமான கல்வி, தரமான மருத்துவம் அனைவருக்கும் இலவசம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தான் இலவசம், தமிழர்களுக்கு மட்டும்லாம் இல்ல. அதனால வந்து இந்த அச்சம் தேவையற்றது.
தமிழ்நாடு தமிழர்களுக்கு உண்டான நாடு. அதை வந்து இப்ப அவங்கள வந்து நம்ம சாதாரணமா மக்களோட மக்களா இருந்துட்டு போறாங்க அப்படின்னு கவனிக்காம விட்ட நிலைமைங்கிறதுல காரணத்தினாலையும் அவர்களுடைய ஆட்சி அதிகாரம் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்க காரணத்தினாலையும் அவங்க அந்த மாதிரி சொல்றாங்க. பயம் இல்லைங்கிறது மட்டும்தான் தெரியுது.
ஆமா, தேனியை சார்ந்த ஒரு தம்பி வந்துட்டு வலையொலியில தலையை வெட்டுவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கொலை மிரட்டல் கொடுத்திருக்கிறாரு. நானும் கூட தான் இன்னைக்கு காலையில வந்துட்டு ஈரோடு வீரபஞ்சத்திரம் பகுதியில இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல அவருக்கு எதிராக நான் ஒரு வழக்கு புகார் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவரை வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் புகார் கொடுத்துட்டு வந்திருக்கேன். இதை நாங்க வன்மையா எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம். அரசாங்கம் வந்து அவருக்கு அவரை விசாரிக்கணும். அது எப்பவுமே அப்படிதானே இருக்கு. இத்தனை ஆண்டு காலமாவும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. மக்களுக்கு உண்டான எல்லா போராட்ட களங்களுக்கும் செந்தமிழன் சீமான் தான் வரணுங்கிற நிலைமையும் உருவாயிடுச்சு. அப்படி அந்த இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து போராடி இருந்தாங்கன்னா, மக்களுக்கு உண்டான உரிமையை மீட்டிருந்தாங்கன்னா, இன்னைக்கு தனி ஒரு மனுஷனா முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்று ஐம்பது சதவீதம் பெண்களுக்கான ஒரு உரிமையை கொடுத்து நாங்க போராடி இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நாம் தமிழர் கட்சி என்கின்ற ஒரு கட்சியும் தேவை இருந்திருக்காது. இன்னைக்கு வந்து முழு மனதா அவங்க வந்து மக்களை பாதுகாக்கிற, மக்களுக்கு உரிமையை மீட்கிற எல்லா விஷயத்திலுமே தோல்வி அடைஞ்சதன் காரணமாக தான் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு தேவைப்படும்.